ஒருமுறை இந்திரலோகத்தில் இந்திராணி மிகவும் சோகமாக காணப்பட்டாள். இந்திராணியின் கலக்கத்தை போக்க நினைத்த இந்திரன் காரணத்தை கேட்டார். தான் ஆசையாக வளர்த்த கிளி நோய்வாய்ப்பட்டுவிட்டது என்றாள். மருத்துவரிடம் காண்பித்த போது இனி அந்த கிளி பிழைக்காது என்று கூறிவிட்டார். இந்த கிளியின் பிரிவை என்னால் நிச்சயம் தாங்கிக் கொள்ள முடியாது, எப்படியாவது இதை காப்பாற்றுங்கள் என்று இந்திராணி இந்திரனிடம் முறையிட்டாள். அதற்கு இந்திரன், கவலைப்படாதே இந்திராணி, அனைத்து உயிர்களின் தலையெழுத்தையும் எழுதுவது பிரம்மாதானே, நான் அவரிடம் சென்று முறையிடுகிறேன் என்று ஆறுதல் கூறினான். இந்திரன் பிரம்மாவிடம் சென்று விஷயத்தை கூறினார். அதை கேட்ட பிரம்மா, இந்திரா, படைப்பது மட்டுமே என் தொழில், ஆனால் உயிர்களை காப்பது மகாவிஷ்ணுவின் தொழில். நீ என்னோடு வா, நாம் இருவரும் சென்று மகாவிஷ்ணுவிடம் முறையிடுவோம் என்று இந்திரனும் பிரம்மாவும் விஷ்ணுவிடம் சென்று முறையிட்டனர். மகாவிஷ்ணுவோ, உயிர்களை காப்பது நான்தான், ஆனால் உன் கிளி இறக்கும் தருவாயில் இருக்கிறது. அழிக்கும் தொழிலை மேற்கொண்ட சிவன்தான் அதை காப்பாற்ற முடியும். வாருங்கள், நானும் உங்களுடன் வந்து சிவனிடம் பேசுகிறேன் என்று கிளம்பினார் விஷ்ணு. விபரங்களை கேட்ட சிவன், அழிக்கும் தொழில் என்னுடையதுதான், உயிர்களை எடுக்கும் பொறுப்பை நான் யமதர்ம ராஜாவிடம் ஒப்படைத்துள்ளேன். வாருங்கள், நாம் அனைவரும் சென்று யமதர்மனிடம் கூறி அந்த கிளியின் உயிரை எடுக்க வேண்டாம் என்று சொல்லிவிடுவோம் என்று சொல்லி அவர்களை அழைத்து கொண்டு யமலோகம் செல்கிறார் சிவன். தன்னுடைய அவைக்கு சிவன், மகாவிஷ்ணு, பிரம்மா, இந்திரன் ஆகிய நால்வரும் வருவதைக் கண்ட யமதர்மன் உடனே எழுந்து ஓடி வந்து வரவேற்கிறார். விஷயம் முழுவதையும் கேட்ட அவர், ஒவ்வொரு உயிரையும் எந்த நேரத்தில் எந்த சூழ்நிலையில் என்ன காரணத்தால் எடுக்க வேண்டும் என்ற காரணத்தை ஒரு ஓலையில் எழுதி ஒரு பெரிய அறையில் தொங்க விட்டு விடுவோம். அந்த ஓலை அறுந்துவிட்டால் அவரின் ஆயுள் முடிந்துவிடும். வாருங்கள், அந்த அறைக்கு சென்று கிளியின் ஆயுள் ஓலை எது என்று பார்த்து அதை மாற்றி எழுதிவிடுவோம் என்று அவர்களை அழைத்து சென்றார். இப்படியாக இந்திரன், பிரம்மா, விஷ்ணு, சிவன், யமதர்மன் ஆகிய ஐவரும் அந்த அறைக்கு சென்றனர். அவர்கள் உள்ளே நுழைந்தவுடன் ஒரு ஓலை அறுந்து விழுகிறது. உடனே அவர்கள் அவசரமாக சென்று அந்த ஓலையை எடுத்து பார்க்கின்றனர். அது அந்த கிளியின் ஆயுள் ஓலை. அவசரமாக அதை படித்து பார்க்கின்றனர். அதில் இந்திரன், பிரம்மா, விஷ்ணு, சிவன், யமதர்மன் ஆகிய ஐவரும் எப்போது ஒன்றாக இந்த அறைக்குள் நுழைகிறார்களோ அப்போது இந்த கிளி இறந்துவிடும் என்று எழுதப்பட்டிருந்தது. இதுதான் விதி. விதியை மாற்றுவது என்பது முடியாது என்பதே கதை. யாருக்கு விதி எங்கே எப்படி முடியும் என்பது எழுதியவனுக்கே தெரியாது என்பதுதான் உண்மை. வாழும் காலும் நிரந்தரமில்லை. வாழும் காலத்திலாவது அனைவரிடமும் அன்பாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். நம்ம சேனலில் aanmeegakadhaigal, நன்னெறி கதைகள், நீதி கதைகள்னு பதிவிட்டுட்டு வரோம். பதிவுகளை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்திடுங்க. ஆதரவு தெரிவித்த அனைவருக்கும் நன்றி.